வணக்கம் ஐயா. மறுசுழற்சி ஜவுளி கூட்டமைப்பின் சார்பாக பேச வந்துள்ளேன். வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். எங்க எம்எல்ஏஸ் எல்லாருமே வந்திருக்கீங்க. எல்லாருமே வந்து எளிமையா பழகுறதுக்கு அருமையா இருந்தது. அருமையான மனிதர்கள் எல்லாருமே. ஆஹ், நல்ல ஒரு ரேப்போ இருக்குது எங்களுக்கு எல்லாத்துக்குமே. ஸோ எந்த குறைகள் இருந்தாலும் அவர்கிட்ட சொல்றதுக்கு நீங்க மறுபடியும் நீங்களும் கேட்கறதுக்கு வந்திருக்கிறதுக்கு ரொம்ப நன்றிங்க. எங்க தொழில் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபது கோவிட் அப்பம் கூட நாங்க தாக்கு பிடிச்சி அதுல இருந்து ஓரளவுக்கு ஜெயிச்சு வந்தோங்க. கோவிடுக்கு அப்புறம் இப்ப இந்த power cut, power tariff increase பண்ணதுக்கு அப்புறம் எங்களால தொழில் பண்ண முடியாம எங்க தொழில இருந்து நிறைய பேர் வந்து வெளியில போயிட்டாங்க. பாத்தீங்கன்னா எங்களுதுல நிறைய பேர் இளைஞர்களா வந்தாங்க. இளைஞர்கள் நிறைய பேர் மனசுடைஞ்சு தொழில் விட்டு போயிட்டாங்க. அந்த அவல நிலை பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமா இருக்கு. பிளஸ் மிஷினோட வேல்யூ பாத்தீங்கன்னா தொழில் முதலீடு பண்ணது ஒரு ரெண்டு கோடி ஒன்றரை கோடி அந்த முதலீடு பண்ணது இன்னைக்கு அது அந்த முதலீடோட வேல்யூ பாத்தீங்கன்னா ஒரு முப்பது லட்சம் நாற்பது லட்சத்துக்கு வந்துருச்சுங்க. ஸோ இவ்வளவு டிராஸ்டிக்கா ஒரு தொழில் குறையுது அப்படின்னா தொழில் காணாம போகுது, இந்த தொழில் வந்து வேறு மாநிலங்களுக்கு போ போக வேண்டிய சூழ்நிலை வந்துருமோ அப்படிங்கிற அச்சம் இருக்கு. கோவையிலே பிறந்து கோவையிலே வளர்ந்துட்டோம். ஸோ இந்த தொழிலையும் எங்களை காப்பாத்தலைன்னா நாங்க என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வருதுங்க. நிறைய லேபர்கள் வெளியே வெளியூர் வெளி வெளி மாநிலங்கள்லேருந்து வர்றாங்க. அவங்கள வந்து தம் ஏதோ ஒரு காரணம் சொல்லி ஒவ்வொரு தடவை நார்த் இந்தியன்ஸ்ன்னு சொல்லி இந்த பண்றது வந்து ஒரு மிகப்பெரிய சட்ட சிக்கலா இருக்குதுங்க. அவங்கள வராம தடுக்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அத்தனையும் பண்றாங்க. அப்புறம் இங்க தொழில் வந்து நல்லா இருந்ததுன்னா நாங்க எந்த கரண்ட் சார்ஜ் இதுக்கெல்லாம் பயப்படலைங்க. தொழில் நல்லா இருக்கிறதுக்கு எங்களுக்கு உண்டான மூலப்பொருட்கள் மிக அத்தியாவசியமானது. ஸோ அது மத்திய அரசு கிட்ட மூலப்பொருளுக்கு அந்த போட்டிருக்கிற வரி. அப்புறம் நம்ம மாநிலத்துல பாத்தீங்கன்னா பருத்தி விளைச்சல் ஒரு காலத்துல நல்லா இருந்ததுனாலதான் coimbatore தென்னிந்தியாவின் மான்செஸ்டர்னு இருந்ததுங்க. இந்த பருத்தி வந்து நம்ம மாநிலத்தை விட்டே முழுக்க முழுக்க வெளியே சென்றுச்சுங்க. ஸோ ஒரு ரீசன் வந்து பணப்பயிர், இது வந்து உடனடியாக பணம் கிடைக்கக்கூடியது, குறைவான இது காலத்தில் பயிர் செய்யக்கூடியது. இந்த தொழிலை வந்து ஊக்குவிக்கிறதுக்கு திட்டங்கள் நிறைய இப்போ நாங்களும் சொல்லிட்டு இருக்கோம். பட் எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்காம இருக்கு. ஏன்னா இந்தியாவில் இருக்கிற அறுபது பர்சன்ட் ஸ்பிண்டிலேஜ் தமிழ்நாட்டில் தான் இருக்குங்க. ஆனால் த பருத்தியோட விளைச்சல் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு பர்சன்ட் தான் இருக்குங்க. மிச்சம் இருக்கிற பார்ட்டை வந்து இந்த இதில் வந்து பண்ணணுங்கய்யா. அதுக்குண்டான முயற்சிகள் நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிறத இந்த கோரிக்கையாக வைக்கிறேங்கய்யா. நன்றி.
இங்கே தென்னிந்திய ஜவுளி உற்பத்தி சங்கத்தை சார்பாக இங்கே கருத்துக்களை சொன்னாங்க. ஏன்னா ஜவுளி தொழில் என்பது ஒரு பிரதான தொழில்.
இன்றைக்கு கோவை மாவட்டம் இல்லை, கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம் எல்லாமே ஜவுளி உற்பத்தியில் இன்றைக்கு முன்னிலை வகிக்கின்றது. எவ்வளோ சொன்னாங்க, இந்தியாவிலேயே அறுபது சதவீதம் இந்த நூற்பாலை இங்கே தான் இருக்குது. ஆனால் அதுக்குண்டான மூலப்பொருள் வெளி மாநிலத்திலிருந்து தான் நாம் வாங்கி கொண்டு வந்து நம்ம நூற்பாலைக்கு பயன்படுத்துகிறோம். பருத்தி உற்பத்தி மிக மிக குறைந்து ஐந்து சதவீதம் ஆயிட்டுது. அது காரணம் நானும் விவசாயம் இருக்கிற காரணத்தினால பருத்தி போட்டால் வேலை செய்கிறதுக்கு ஆள் வர மாட்டேங்கிறாங்க. பருத்தி எடுத்து அது சாதாரண விஷயம் இல்லை. நான்லாம் சிறு வயதாக இருக்கின்ற பொழுது என்னுடைய தோட்டத்தில் பருத்தி ஒரு நாங்கள் உற்பத்தி பண்ணியிருக்கிறோம். அந்த பருத்தி செடி வச்சு அதை பாங்கு பார்க்கணும். பல்வேறு நோய்கள் விழும், தண்டு புழு விழும், காய் புழு விழும். அதையெல்லாம் பார்த்து மருந்தடித்து அதை பக்குவமாக கொண்டாந்து அது பறிஞ்சு அதை காய் திரண்டு வெடித்து அந்த பஞ்சை பிரித்து எடுக்கணும். இப்போல்லாம் நம்ம பகுதியில் நவீனமாகி விட்டது. ஏன்னா அந்த தொழிற்சாலை அதிகமாக வந்ததுனால வேலைவாய்ப்பு அதிகமாக கிடைக்கிறதுனால அதற்கு போதிய ஆட்கள் இல்லாத காரணத்தினால தான் இந்த பருத்தி உற்பத்தி செய்கின்ற நிலை குறைஞ்சி போச்சு. நான் இதில் நான் முதலமைச்சர் இருக்கும்போது கூட இதற்கெல்லாம் நாங்கள் ஆய்வு செஞ்சோம். நமக்கு நூற்பாலைகள் அதிகமாக இருக்கின்றது, பஞ்சு தேவை அதிகமாக இருக்கின்றது, மற்ற மாநிலத்தை நம்பித்தான் இந்த தொழிலே தமிழகத்தில் இருக்கின்றது. இதுக்கு மாற்று வழி கண்டுபிடிப்பதற்கு என்னென்ன வகையில் நாம் செயல்படுத்த வேண்டும் என்பதெல்லாம் ஆய்வு செய்கின்ற பொழுதுதான் இதில் வேலை வாய்ப்பு கிடைக்கின்றது என்பது ரொம்ப ஒரு குதிரைக்கொம்பாக இருக்குது. இன்னும் நிறைய நான் உள்ளே போக முடியாது. ஏன்னா நான் தேர்தல் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்ள முடியாது. அது என்னென்னு உங்களுக்கு தெரியும். வேலை ஆட்கள் எதனால் கிடைக்கவில்லை என்பது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். அதனால் நான் அதில் போய் ஆழமாக கருத்து சொல்ல முடியாத சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் சொன்ன மாதிரி இதில் டெக்னாலஜியெல்லாம் நாங்கள் வெளிநாட்டில் என்ன டெக்னாலஜி பயன்படுத்துகிறாங்க, விவசாயிகள் பயிரிட்ட அந்த பருத்தி சாகுபடியில் அந்த பருத்தி சாகுபடியில் அந்த பஞ்சை பிரித்து எடுக்கிறது தான் பிரச்சனை. செடி வளர்க்குறத கூட பிரச்சனை கிடையாது. அதுக்கு நிறைய ஆட்கள் தேவை. அதுவும் காலை நேரத்தில் போனால் தான் அந்த சருகு ஒட்டாமல் அந்த பருத்தி அப்படி எடுக்க முடியும். இல்லைன்னா வெய்ய நேரத்தில் எடுக்க முடியாது. அதனால் இதுக்கு நவீன முறையில் இந்த பஞ்சை எப்படி எடுக்கிறது அதையெல்லாம் கூட நான் ஆய்வு பண்ணோம். அதோட இந்த பஞ்சுக்கு கலர் அது பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கெல்லாம் அந்த ப சாயப்பட்டு வைக்கிறதுனால பல பிரச்சனை, மறுசுழற்சி செஞ்சு விட வேண்டியிருக்குது. நீதிமன்றத்தில் நிறைய போய் வழக்குகளாக இருந்தது. அதனால் நீ சைனாலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பஞ்சிலே கலர் வந்துடுது. அதையும் பார்த்தா அதுலேயும் பல பிரச்சனை இருந்தது. இப்படி ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு ரிசர்ச் பண்ணி இந்த பருத்தி உற்பத்தியை எந்த அளவுக்கு அதிகப்படுத்த வேண்டும் என்ற நிலையெல்லாம் நாங்கள் முதலமைச்சர் இருக்கும்போது ஆய்வு செஞ்சோம். ஆனால் அதில் ஒரு கட்டத்துக்கு வரும்போது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு போச்சு.
ஏன்னா இடையில உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு பக்கம் வறட்சி, ஒரு பக்கம் புயல், அப்புறம் கொரோனா ஆச்சு, அவ்வளோதான். நாலு வருஷத்தில் ஒரு பக்கம் வறட்சி, மறு அடுத்த ஆண்டு கடுமையான புயல், அதுக்கு அடுத்தது கொரோனா. இந்த நாலு வருஷத்துல நான் முழுமையாக ஒரு நாள் கூட நிம்மதியாக நாங்கள் இருக்கல. அவ்வளவு கஷ்டத்திலையும் இருந்து கூட இந்த தொழில்கள் நலிவடையாமல் நாங்கள் பார்த்துக்கிட்டோம். எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கணுமோ அந்த அளவுக்கு முயற்சி எடுத்து இந்த தொழிலில் சறுக்கு இல்லாமல் நலிவு இல்லாமல் அந்த தொழில் தொடர்ந்து நடைபெறக்கூடிய சூழ்நிலை நாங்கள் அதிகாரி மூலமாக நடவடிக்கை எடுத்தோம். உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதோட இந்த மூலப்பொருள் இங்கே சொன்னாங்க. இன்றைக்கு இந்த மூலப்பொருள் அங்கே இருந்து வெளிமாநிலத்து வாங்கின்ற பொழுது ஜிஎஸ்டி பிரச்சனை இருப்பதாக சுட்டி காட்டியிருக்கிறார்கள். இதையெல்லாம் ஆட்சிக்கு வந்த பிறகு எந்தெந்த வழியில் உங்களுக்கு சிரமம் இல்லாமல் அந்த பஞ்சை கொள்முதல் செய்து அந்த மூலப்பொருளை கொள்முதல் செய்து நம்முடைய தமிழகத்தை கொண்டு இருக்கின்ற பொழுது சிரமம் இல்லாமல் இந்த தொழில் நடப்பதற்குண்டான வசதியெல்லாம் செய்தோம்.